தருமபுரி மாவட்டம் கோட்டப்பட்டி அருகே ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் தரைப்பாலத்தை கடக்க முடியாமல் கிராம மக்கள் தவிப்பு. நேரில் சென்ற சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக முதல்வரிடம் எடுத்துரைப்பேன் என தெரிவித்தார். தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த கோட்டப்பட்டி அருகே உள்ள செலம்பை ஆற்றில் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் செலம்பை மற்றும் ஆவலூர் ஆகிய இரண்டு கிராமங்களையும் இணைக்கும் தரைப்பாலத்தின் மீது வெள்ளம் சூழ்ந்ததால் மக்கள் இக்கரையில் இருந்து அக்கறைக்கு செல்ல முடியாமல் தவிப்புக்கு உள்ளாகி வந்தனர். தற்போது நிலவி வரும் பெஞ்சல் புயல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக காட்டாற்று வெள்ளம் உருவாகி செலம்பை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் தினம்தோறும் சென்று வந்த விவசாயிகள், மருத்துவ அவசர உதவிக்காக செல்பவர்கள் என அனைவரும் பாதிக்கப்பட்டு வந்தனர். ஆண்டுக்கு குறைந்தது ஐந்து முறையாவது இந்த ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் எனவும், அப்பொழுது இப்பகுதியில் உள்ள மக்கள் ஆற்றை கடந்து செல்வதற்கு இதுபோன்ற சிரமங்களுக்கு உள்ளாக்கி வருவதாகவும், எனவே உயர்மட்ட பாலம் கட்டுவதற்காக மாவட்ட நிர்வாகத்திற்கு கிராம மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்கால் பெரும் இன்னலுக்கு உள்ளாகி வந்தனர் கிராம மக்கள். தகவலறிந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், மாவட்ட ஆட்சியர் சாந்தி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டனர். அப்போது பேரிடர் மீட்புக் குழுவினர் மூலம் தவிப்புக்கு உள்ளான கிராம மக்களுக்கு உதவி செய்து அக்கறைக்கு அழைத்து சென்றனர். இதனையடுத்து கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அமைச்சர் தமிழக முதல்வரிடம் கிராம மக்களின் கோரிக்கையை தெரிவித்து நிறைவேற்றுவதற்கான வழிவகை செய்யப்படும் என உறுதியளித்தார். மேலும் புயல் காரணமாகவும் வடகிழக்கு பருவமழை காரணமாகவும் பாதிப்பிற்கு உள்ளாகாமல் இருக்க பல்வேறு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டுள்ளதாகவும், எனவே கிராம மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.